Hi friends, welcome to Abi's veg kitchen. இன்னைக்கு திருவையார் ஸ்பெஷல் ashoka HALWA எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
அதை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் பாசிப்பருப்பு, ரெண்டு கப் சர்க்கரை, முந்திரி பருப்பு, முக்கால் கப் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. நான் ஒரு டம்ளரில் மெஷர் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஒரே மாதிரி கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நாம் எடுத்து வச்சிருந்த ஒரு கப் பாசிப்பருப்பை நல்லா அலசி ஒரு குக்கரில் ஒரு கப்புக்கு ரெண்டு க ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போது குக்கரில் வச்சுருந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம எடுத்து வச்சுருந்த முக்கால் கப் நெய்யில் கால் கப் நெய் மட்டும் சேர்த்து ஒரு கப் கோதுமை மாவை சேர்த்து நல்லா வறுத்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணி நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இடையில நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்யில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சுருண்டு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த ரெண்டு கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இலக்கம் கொடுத்த உடனே நடுவில் நெய் சேர்த்துக்கோங்க.
நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வரும்போது ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் red colour food colour add பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். அப்புறமா வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை ஃபைனலாக சேர்த்துட்டு சூடாக சர்வ் பண்ணிடலாம்.